ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கோரிக்கை பாபா தியான ஆலயத்தை பற்றி தான் தெரிஞ்சிக்க போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி ஸ்ரீராம நவமி திருவிழாவை ஒட்டி கோரிக்கை பாபா தியான ஆலயத்தில் சிறப்பான பூஜைகளும் அபிஷேகங்களுக்கும் ஏற்பாடாகி உள்ளது. அன்று நாள் முழுவதுமே பாபாவுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெற உள்ளது. அது மட்டுமன்றி பக்தர்கள் அனைவருக்குமே நாள் முழுவதும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த ஆலயத்தோட சிறப்பை இந்த ஆலயத்தின் பெயரை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். கோரிக்கை பாபா தியான மையம். பாபாவோட பேரிலிருந்தே நம்ம இந்த ஆலயத்தோட சிறப்பை தெரிஞ்சுக்கிறோம். என்னென்னா, பாபா கிட்ட வைக்கின்ற கோரிக்கை அனைத்துமே நிறைவேறும். பாபா நமது விருப்பங்கள் முழுவதாக நிறைவேற்றி தருவார் என்பதை அவரது பெயரிலிருந்தே தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா, டி நகர் ரயில்வே ஸ்டேஷன் காய்கறி மார்க்கெட் பக்கத்துலேயே இருக்குது. ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரொம்ப அருமையான கோவில், அமைதியாக இருக்கும். பாபா பார்க்கறதுக்கு மிகவும் எளிமையாக இருந்தாலும் அவருடைய புன்னகை நம்மக்கிட்ட ஏதோ பேசுகிற மாதிரியும் சொல்கிற மாதிரியே இருக்கும். அவருடைய ஃபோட்டோவை விட்டு நம்ம கண்களையும் திருப்ப முடியாது. அந்த அளவுக்கு அந்த பாபாவோட திருவுருவம் மிக அருமையாக இருக்கும். மேலே அக்கோயிலில் விநாயகர் சதுர்த்திக்கு மற்றும் மாதம் மாதம் வருகின்ற சதுர்த்தி, பௌர்ணமியில் வருகின்ற சத்யநாராயண பூஜை ஆகிய சிறப்பாக நடைபெறுகின்றது. நாள்தோறும் 4 விதமான ஆரத்திகளும் அன்னதான பிரசாதங்களும் கொடுத்துட்ருக்காங்க. அந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, வருகின்ற அனைவரையுமே அவங்க ஒரே மாதிரியாக நடத்துகிறது தான். அதில் ஏழை பணக்காரங்க அப்படி எந்த ஒரு வித்தியாசத்தையுமே நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. வருகின்ற அனைவரையுமே உட்கார வச்சு பிரசாதங்கள்லாம் கொடுக்குறாங்க. அது மாதிரி எளிமையான முறையில் தான் எல்லாரையுமே வரவேற்கிறாங்க. யார்கிட்டையும் பாகுபாடே பார்க்கறது கிடையாது. அங்கே இருக்கிற பூஜாரியும் சரி, வருகின்ற ஒவ்வொருவருக்குமே ஆரத்தி காமிச்சு பிரசாதங்கள்லாம் கொடுக்குறாரு. அந்த கோவிலோட சிறப்பே அதுதான் நான் நினைக்கிறேன். இந்த கோவில் அறிமுகப்படுத்தினது எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு மதிவதனின்றவங்க தான். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீராமநாம திருவிழா அன்று நடைபெறுகின்ற அனைத்து பூஜைகளிலும் பங்கு கொள்ளுமாறும், மேலும் குழந்தை செல்வம், கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு பாபாவிடம் வைக்கப்படும் அனைத்து கோரிக்கைகளையும் அவர் விரைவாக நிறைவேற்றுவார் என்பதால் கீழ்காணும் நம்பருக்கு, அதாவது தேவைப்படும் பக்தர்கள் தங்களது விருப்பங்களையும் கோரிக்கைகளையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புனா பாபாவின் பாதங்களில் வைக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் சாய்ராம்.